Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் என்னாலே நம்ம நினைவுக்கு வருவது சகோதரரை குறிக்கக்கூடிய கிரகம். நிலம், வீடு, வண்டி இதெல்லாம், அதாவது இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னா அந்த செவ்வாயை குறிக்கும். விளையாட்டுத் துறையில் ஒரு ஆர்வம் வரணும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒரு மருத்துவர் ஆகணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள், சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய அனைத்து விதமான துறைகள், அதிகாரத்துக்கு செல்லணும், ஒரு மருத்துவர் ஆகணும், இதெல்லாம் அந்த செவ்வாய். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் மகரத்தில் உச்சமடைய போகுது. அதுல முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருந்து பலனை தரப்போகுது. அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அந்த செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சமடைந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணி பலனை தரப்போகிறார். அப்போ பனிரெண்டு ராசிக்கும் என்ன பலனுங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? மகரத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாயால், அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் செவ்வாய் பகவான் மகர மனையில உச்ச பலத்தோட இருந்து பலனை கொடுக்க போறார். இந்த கன்னிக்கு யாரு இந்த செவ்வாய் அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய். அவர் உச்சமாக இருக்கார். அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானத்தை தரக்கூடியவனும் அதே செவ்வாய் தான். அவர் வலிமையாக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ உங்க எட்டாம் அதிபதி வலிமை பெறுகிறது அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கன்னிராசி என்பர்கள். அப்போ மூணுக்குரியவன் உச்சமாக இருந்தால் என்ன? தைரியமாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கும், துணிச்சல் இருக்கும். அளவு கடந்த துணிச்சலுங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். எதையாவது, அதாவது என்ன சொல்றது, கோபம் ஆக்ரோஷம் தான் ஃபர்ஸ்டில் வந்து நிற்கும். ஏதாவது சொல்லிட்ட போதும், அவ்வளோதான். அப்போ அந்த கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் இந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த கன்னிராசி என்பவர்கள் குறைத்து கொள்ள வேண்டும். தேவையில்லாம உங்க வம்பிழுப்பாங்க, தேவையில்லாம உங்களை டெம்ட் ஆக்குவாங்க. பட் நீங்கள் அதுக்குள்ள போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். நீங்க நல்லதையே செய்தாலும் எதையாவது ஒரு குறை சொல்லுவாங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி வலுவல்லவா உங்க ஆப்போசிட் பார்ட்டி. அப்போ ஏதாவது ஒரு இடத்தில் இப்போ ஒரு ஒரு குடும்பம் இருக்குது, நல்ல விஷயத்தை நீங்கள் சொல்ல போறீங்கன்னா கூட அதை எதிர்மறையாக எதையாவது கிளப்பி உங்களை டெம்ட் ஆக்குவாங்க. அப்போ என்னென்ன, பேச்சை குறைக்க வேண்டும் என்பதை இந்த கன்னிராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த காலகட்டம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ராவல் மூவ்மெண்ட்டுங்கிறது இருக்கும். ஒரு ஒரு குறுகிய பயணம்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். காலையில் டக்குன்னு எந்திரிக்கணும், வேகமாக கிளம்பணும், போகணும். அந்த ஒரு அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும். விற்பனை, ஏதாவது ஒரு விற்பனை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நற்பலனை தரும். அப்போ வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய, புதிய ஒப்பந்தங்களை தரக்கூடிய அந்த அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒரு பத்திர பதிவுங்கிறது நிச்சயமாக நடக்கும். ஒரு இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, இல்லை ஒரு வாகனம் வாங்குறது. அப்போது உங்கள் பேரில் ஒரு பதிவு நடக்கக்கூடிய, ஒரு பத்திர பதிவு நடக்கக்கூடிய அம்சங்களையும் சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். ரைட். ஆனால் அதே சமயத்தில் எட்டாம் அதிபதியும் அதே செவ்வாய் தான். அப்போது அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சு எட்டு கனெக்ட் ஆகுது. அப்போ காதலுக்குள்ள போனீங்கன்னா ஒரு அசிங்கம் அவமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அஞ்சு எட்டு கனெக்ட் ஆகுதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காதலில் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும். இல்லைன்னா வாக்கினால் பிரச்சனை ஏற்படுத்தும், உங்க பேச்சினால் பிரச்சனை ஏற்படுத்தும், ஒரு ஆத்திரத்தால் பிரச்சனை ஏற்படுத்துங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ ஐந்து எட்டு கனெக்ட் ஆகுது. அப்போ குழந்தைகளால் ஒரு வருத்தம் உண்டு. வருத்தம் என்னென்ன, சின்ன சின்ன விஷயங்கள், உங்க பேச்சை கேட்கல, நான் சொல்றதை கேட்கல அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் என்பது உண்டு. ஹெல்த்தை, குழந்தைகளுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி வந்து அஞ்சில் உட்கார்ந்துருக்கார். எட்டுங்கிறது ஒரு வலி, அது வந்து அஞ்சில் உட்கார்ந்துருக்கு. அப்போ குழந்தைகளால் ஒரு சொல் பேச்சு, குழந்தைகளால் ஹெல்த்தில் கொஞ்சம் எடுத்துக்கணும். அந்த அந்த இரண்டையும் அப்போ குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் உங்களுக்கு ஏற்படுத்தும், குழந்தைகளால் ஒரு வலி உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போங்கிறத அதை கரெக்டாக டீல் பண்ணணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்தில்.
அப்போ ஏதாவது ஒரு அவமானம், அதாவது எங்க அவமானம் வரும்? சகோதரர்கள் மூலமாக அவமானம் வரும். அப்ப கரெக்டா இருந்துக்கிறது நல்லது. பொதுவாக இந்த கன்னிராசி என்பவர்கள் பாருங்க, சகோதர சகோதரிகளுக்குள்ள ஏதாவது ஒரு வகையில நீங்கள் என்னதான் நல்லது பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை என்பதை நிச்சயமாக சுட்டி காண்பிப்பார்கள். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நீங்க என்னதான் நல்லது பண்ணாலும் ஒரு குறை, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்காது. அது இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரணை, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால என்ன சார் பலன்? நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க வைக்கும். உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட, விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கன்னிக்கு வளர்ச்சி உண்டு அப்படின்னு சொல்லுவேன். கட்டிடம் கட்டி விற்பனை செய்து கொண்டிருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டு அப்படிங்கிறது சொல்லுவேன். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உத்திராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அந்த உத்திராடம் என்பது விரையாதிபதி. அப்போ சூரியன், அப்போ சூரியன் கன்னிக்கு பனிரெண்டாம் அதிபதியாக வருவார். அப்போ செவ்வாய் விரையாதிபதி நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அப்பாவுக்கு சில வகையில் விரயம் ஏற்படுத்துது. அப்பாவோட சண்டை போடக்கூடாது, அப்பா ஹெல்த்தை கொஞ்சம் பார்க்கணும், அப்பாவுக்கு விரயம் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். இந்த சூரியன் செவ்வாய்ங்கிறது ரெண்டுமே கோப கிரகங்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா, உங்கள் பாஸ், அதாவது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் பாஸோட உங்களுக்கு வாக்குவாதம் வராமல் பார்த்து கொள்வது சிறப்பு. அப்போ என்னாகும், அந்த இடத்துல தான் சண்டை மூட்டும். அப்போ சொல்படி கேட்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லப்போனால் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினைந்து, அதாவது பதினான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை திருவோண நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் அப்படியே டிராவல் பண்ணுறார். அந்த திருவோணம் அப்படிங்கிற சந்திரன். அப்போ சந்திரனுங்கிறது உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதி. அப்போது லாபாதிபதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அப்போதான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்போது சந்திர மங்கள யோகம்.
அப்போது திடீர்னு திருமண வாய்ப்புகள் கொடுக்கிறது, மங்களகரமான விஷயங்களை நடத்துவது, தாய் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை அனுபவிப்பது, இப்படி ப்ளஸ் பாயிண்ட் வந்து அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ இல இடத்தின் மூலமாக, நிலத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. அந்த அதாவது அந்த சந்திரனுங்கிறதுனாலே இந்த நீர் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே கொடுக்கும். அந்த எட்டு பதினொன்று கனெக்ட் ஆகிறார் பார்த்தீங்களா, அப்போ தான் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ திடீர்னு ப்ரமோஷன் கிடைக்கிறது, திடீர்னு இடமாற்றம் கிடைக்கிறது, அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் அப்படின்னு திருப்பங்கள். நான் நடக்கணும்னு நினச்சேன், ஆனால் இது வரைக்கும் நடக்காமல் இருந்தது, ஆனால் திடீர்னு நடந்துருச்சு, நல்லது நடந்துருச்சு, ஒரு இன்ப அதிர்ச்சி, ஒரு நல்ல திருப்பங்கள், அந்த மாதிரியான ஒரு பீரியட்ஸை உங்களுக்கு கிரியேட் பண்ணும். அப்போதான் அந்த அஞ்சு பதினொன்று லிங்க் ஆகுது. இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தின் அடிப்படையில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அதாவது பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். அவிட்டங்கிறது தன்னுடைய சொந்த நட்சத்திரம். அந்த சுயசாரத்தில் செவ்வாய் அப்போ வலிமையாக செயல்பட போகிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ தான் கோபம் அதிகமாக வரும், கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், நெகட்டிவ் விஷயத்துக்கு போகக்கூடாது, அவமானம் தரக்கூடிய விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது, இங்கே போனால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாது இந்த காலகட்டத்தில். அதுவும் குறிப்பாக இந்த கன்னிராசி என்பவர்கள் செவ்வாவினுடைய புத்தி நடக்கின்ற காலகட்டமாக இருந்தோன்னா பயங்கர கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். முதலில் யோசிக்கணும், ஒரு புள்ளி வச்சு ஒரு கோலம் வச்சு ஒரு யோசித்து அப்புறம் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத மைண்ட் வச்சுங்க. கோபத்தை ஆக்ரோஷத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே போதுமானது. உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.